அனைவருக்கும் வணக்கம். பங்குனி மாதம் தமிழ் மாதத்தின் கடைசி மாதங்க. சூரியன் மீன ராசியில சஞ்சரிப்பாரு. இதற்கு பின்னர் சூரியன் மேஷத்துல உச்சநிலையை அடைகிறாரு. இந்த மாதத்துல தான் முதல் நாள்ல சிறப்பான காரடையான் நோன்பு வருதுங்க. நீர் ராசியில சூரியன் சஞ்சரித்தாலும் வெயில் பட்டைய கலப்பும் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் கிரகங்களினுடைய சஞ்சாரம் அற்புதமா இருக்கிறது. இந்த பங்குனி மாதத்துல மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன பலன்கள் மற்றும் பாதிப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிற முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாய அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே, கடல் கடந்து பயணம் போகக்கூடிய காலகட்டமா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது. வியாபாரத்துல சில பிரச்சனைகளை சந்தித்த நீங்க இந்த மாத மத்தியில மிகப்பெரிய மாற்றத்தை காணப்போகிறீங்க. போட்ட முதலுக்கு பாதகம் இல்லாம வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. வங்கியில சேமிப்பு அதிகரிக்க செய்யும். கலகலப்பான பேச்சுவார்த்தையால உறவினர்களை ஒன்று சேர்ப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்து நல்ல பெயர் எடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. மனம் விட்டு பேசி குடும்பத்துல இருந்த சிக்கலை தீர்ப்பீங்க. அரசு பணியாளர்கள் திறமையாக வேலை பார்ப்பாங்க. வாகன விற்பனை அதிகரிக்குங்க. புதிய வீடு கட்டுவதற்காக அஸ்திவாரம் போடுவீங்க. போட்டி பந்தயங்கள் சாதகமா அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆன்லைன் ரம்மி விளையாடாதீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு பலன் நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அதில் சின்ன சின்ன தடை தாமதம் வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் குரு சந்திரன் இணைவுடன் பிறக்கக்கூடிய இந்த பங்குனி மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் யாவுமே கண்டிப்பாக வெற்றியாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறுங்க. சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால் எதிரி தொல்லைகள் விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக முடியும். உடல் நிலையில இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால தொழில் விருத்தியாகும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்துல இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். பணியாளர்கள் நிலை உயருங்க. வெளிநாட்டு தொடர்பு ஆதாயத்தை ஏற்படுத்தும். உங்கள் ராசிநாதனின் சஞ்சாரமும் லாபஸ்தானத்தில் உண்டாகிறதுனால சிலர் புதிய இடம் வாங்குவீங்க. பூமி சம்பந்தமாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். விரயஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதால வியாபாரிகள் கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க.
அரசு வழியில நெருக்கடிகள் தோன்ற வாய்ப்பு இருக்கிறதுனால சட்டத்திற்கு புறம்பான செயல்கள் இந்த மாதத்துல சங்கடத்தை ஏற்படுத்தும். அரசியல்வாதிகள் நிதானமாக செயல்படுவது நன்மையை தரும். விவசாயிகள் விளைபொருளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கப் பெறுவீங்க. குரு பகவானின் பார்வையால குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் யாவுமே விலக ஆரம்பிக்கும். திருமண வயதினருக்கு வரன் வந்து சேரும். சிலருக்கு குழந்தை பாக்கியமும் உண்டாக பெறும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிச்சிடும். பணியில இருக்கிறவங்க வேலையில அக்கறை கொள்வது, எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் உங்களுடைய நட்சத்திரநாதன் மாதம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலத்தை வழங்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். பொன்பொருள் சேர்க்கை இந்த மாதத்துல உண்டாக பெறுங்க. வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்துல இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே இந்த மாதம் மறைய ஆரம்பிச்சிடும். ராசிநாதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால இதுவரைக்கும் வருமானத்துல இருந்து வந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். எல்லா விஷயத்திலையுமே நீங்க துணிச்சலா செயல்பட ஆரம்பிப்பீங்க. எதிர்பார்ப்பு அனைத்துமே படிப்படியா நிறைவேறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். விரயஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால வரவு செலவுகள்ல கொஞ்சம் கவனமா இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் தேவையற்ற சட்ட சிக்கல்கள் சிலருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னா கூட ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது பகவானால எல்லாவற்றையும் சமாளிக்கும் நிலை உங்களுக்கு உண்டாக பெறும். லாபஸ்தானத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால தொழிலில் இருந்த தடைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். வியாபாரம் விருத்தியாகும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரத்துல லாபம் தோன்ற ஆரம்பிக்கும். அதே மாதிரி பணம் பார்த்தீங்கன்னா பல வழிகள்லையும் வர ஆரம்பிக்குங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல உங்களுடைய மதிப்பு உயருங்க. உத்தியோகத்துல இருந்த பிரச்சனைகளும் விலகும். குரு பகவானின் பார்வைகளால தெய்வ அருள் பரிபூரணமாக கிட்டும். சிலர் ஆலய வழிபாட்டுல பங்கேற்பீங்க. திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு தகுதியான வரன் வந்து சேரும். விவசாயிகளின் நிலையில முன்னேற்றம் உண்டாக பெறும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை அதிகரிக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்த சங்கடங்கள் படிப்படியா விலகுங்க. குடும்பத்துல உங்களின் மதிப்பு உயருங்க. வேலைக்காக காத்திருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் ஆன்மகாரகனான சூரியன் தைரிய பராக்கிரம சகோதர இரத்தக்காரகனான செவ்வாயின் அம்சத்துல இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் எல்லாவற்றையுமே சமாளித்து வாழக்கூடிய சக்தி எப்பொழுதுமே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பங்குனி மாதம் முழுவதுமே உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால செலவுகளில் கவனமுடன் இருக்க பாருங்க. தேவையற்ற குழப்பங்கள் மனதிலையும் சரி உங்களுடைய செயல்லையும் சரி ஏற்படும் அப்படிங்கிறதுனால அனைத்துலேயுமே நிதானம் ரொம்ப ரொம்ப அவசியங்க. இருந்தாலும் உங்களுடைய ராசி அதிபதி மாதம் முழுவதும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால துணிச்சலாக செயல்பட்டு எதிர்பார்த்த வருமானத்தை அடைவீங்க. சங்கடங்கள்ல இருந்து விடுபடுவீங்க. உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படுங்க. தொழில் வியாபாரம் லாபம் அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாக பெறும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருங்க. சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். சிலர் பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவாங்க. பணி புரியக்கூடிய இடத்துல வேலையில இருந்து வந்த நெருக்கடிகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகுங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி பெண்களுக்கு இந்த பங்குனி மாதம் அப்படின்னு வரும்போது யோகமான காலகட்டமா இருக்க பெறப்போகிறது. சுக்கிர பகவானின் சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு இந்த மாதம் உண்டாக பெறுங்க. குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட சங்கடங்கள் படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். அனைவரையுமே அனுசரித்து போவீங்க. வேலை வாய்ப்பிற்காக காத்திருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் வந்து சேரும். விவசாயிகளினுடைய நிலையில முன்னேற்றம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மாணவர்களுக்கு கல்வியில அக்கறை வந்து இந்த மாதத்துல கூடுதலா அதிகரிக்க காண்பீங்க. அதே மாதிரி தொழிலை எப்படி நடத்த போகிறோம் அப்படின்னு மனம் சங்கடப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குங்க. நல்ல நண்பர்களினுடைய ஆலோசனையால சிக்கல்ல இருந்து நீங்க விடுபடுவீங்க. மனைவியிடம் வாங்கிய மகளுக்கு கொடுப்பீங்க. அதே மாதிரி சிலர் குடும்பத்துடன் உல்லாச பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஏதாவது ஒரு எதிர்ப்பு தொழிலுக்கு உண்டாகுங்க. இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால அதை முறியடிச்சிடுவீங்க. வெளிநாட்டில் இருந்து பண உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மாணவர்கள் கல்வியில அக்கறை காட்டுவீங்க. பெண்கள் பொறுப்புடன் நடந்து கொள்வீங்க. சகோதரர்கள் சலசலப்பை உண்டாக்குவாங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வியாபாரம் திருப்திகரமா நடக்குங்க. கையிருப்பு கணிசமாக உயர்வதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கு. அதே சமயம் மற்றவர்களை மட்டம் தட்ட எப்பொழுதுமே நினைக்கக்கூடாது.
மேலிடம் சொல்வதை கண்ணை மூடிக்கொண்டு கேளுங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஏதாவது சில்லறை சண்டை தோன்றத்தான் செய்யும். அதனால கூடுதல் கவனம் எப்பொழுதுமே இருக்கட்டும். புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள்ல இந்த மாதம் இறங்குவீங்க. பகைவர்கள் தொல்லை நீங்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இனிமையாக பேசி வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீங்க. அதே மாதிரி பார்ட்னர்களிடம் பக்குவமாக நடந்து அனுசரித்து செல்வீங்க. பணத்தை கையாளும் போது கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கணவன் மனைவிக்கிடையே உறவு திருப்திகரமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு காரியமும் சுலபமாக நடந்து முடியுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அதிகாலையில் சூரியனை வழிபட அனைத்து வித சங்கடங்களும் விலக ஆரம்பிக்கும். குன்றில் இருக்கக்கூடிய குமரனை வழிபட சங்கடம் அனைத்துமே தீர ஆரம்பிச்சிடும். சனிக்கிழமைகளில் நவ கிரகத்தை வணங்கி வழிபட நன்மைகள் யாவும் உண்டாக பெறும்.